Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம டாக்டர் அப்படின்னா தான் சொன்னாங்க, ஏன் நம்ம விஜய் இப்படி கதறி கதறி அழுறாரு? நம்ம அரவிந்த் ஒரு பக்கம் போய் சேரில் தலை மேலே கை வச்சு உட்காந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் என்னடா நம்மளோட ரஞ்சிதாவும் அவங்க அம்மா ஷாக்கிங்கில் இருக்காங்க. ஸோ நம்ம டாக்டர் வெண்பாவை பற்றி என்ன சொன்னார் அப்படின்ற சுவாரஸ்யமான தகவலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சதும் நேராக உள்ளேருந்து வராருங்க. உள்ளேருந்து வெளியே வந்துட்டு விஜய் பார்க்குறாங்க. விஜய் கிட்டே போயிட்டு நேராக பேசுகிறாரு. விஜய், வெண்பாக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சிச்சு, அவள் சேஃபாக இருக்கா, எந்த பிரச்சனையும் இல்லை, ஓகேங்களா, இப்போதைக்கு மயக்கத்தில் இருக்கா, மற்றபடி ப்ரீத்திங்கெல்லாம் ஓகே, நார்மலாக ஆகிடுச்சு, சேஃபாக தான் இருக்கான்னு சொல்ல விஜய் கதறி கதறி அழுறாருங்க. ரொம்ப thanks doctor, உங்களால் தான் என் பொண்ணு உயிரோடு இருக்கா, இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தேம்பி தேம்பி கதறி கதறி அழுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்மளோட அரவிந்த் என்ன மல்லி மேலே அவ்வளோ லவ்வாக இருக்கிறவர், மல்லிக்கு பிடிச்ச பொண்ணு மேலே லவ்வாக தாங்க இருப்பாங்க. அப்படி விட்டுறப்போ வெண்பா குட்டி மேலே அவருக்கு மட்டும் பாசம் இல்லாமல் இருக்க சொல்லுங்கள். அதனால் வெண்பா குட்டிக்கு எதுவும் ஆகலை, அவர்கள் பொழைச்சிட்டான்னு சந்தோஷத்தில் அவர் போய் சேரில் உட்காந்துட்டார். இவங்க ரெண்டு பேரும் ஏன்டா அவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, நல்லா தானே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க ரெண்டு பேரும் ஓவராக ரியாக்ஷன் பண்ணுறாங்க. என்ன நண்பர்களே, இதை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்டா தானே கேட்குறீங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்நேரம். இருந்தாலும் அதை நீங்களே உங்கள் வாயால் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இனி மல்லி வெண்பா எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க, வெண்பா எப்போ வீட்டுக்கு போவா, மல்லியோட வீட்டுக்கு போவாளா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் எனக்குள்ளே எழுந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி கேள்வி உங்களுக்குள்ளே எழுந்துகிட்டு இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கு பாருங்களேன், டிங் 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 டிங், இந்த வியூ நல்லா இருக்கு ஃப்ரெண்ட் நண்பர்களே பார்க்குறதுக்கு. சரி ஓகே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் நம்ம நிஷா, சும்மாவே நிஷா கத்தக்களி பொத்தக்களி சொத்தக்களி ஆடுவா, இப்போ சொல்ல வாங்க வேணும். அடுத்தது நம்ம நிஷா கேரக்டருக்கு தாங்க போக போகிறோம். வெண்பா குட்டிக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்தது அவளுக்கு தெரிஞ்சு இனி போலீஸை கூப்பிட்டு நேராக ஹாஸ்பிட்டல்லே வந்து டேக் ஓவர் பண்ண போகிறாங்க. ஏன்னா இப்போ நடந்தது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்க. முன்ன நடந்ததாவது வெண்பா காணோம் அப்படின்ற விஷயம் தான். ஆனால் இப்போ வெண்பா குட்டி சாகன நிலைமைக்கு போயிட்டு அதுக்கு யாரு காரணம்? நம்மளோட விஜய் தான். விஜயோட அலட்சியத்தால் தான் இப்படி ஆயிடுச்சு. அவரோட பொறுப்பற்ற தகப்பனார் அப்படின்ற ஒரு சொல் செயலால் தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு எக்கச்சக்கமான கம்ப்ளைண்ட் கேஸ் எல்லாம் போட்டு வெண்பாவை தூக்குறதுக்காக நிஷா ஆன் the வே காரில் வந்துட்டுருக்காங்களா, சைக்கிள்லையா, ஃப்ளைட்லையா, இல்லை நடந்து வந்துட்டுருக்காங்களா அப்படின்றதெல்லாம் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நிஷாவை பற்றி நான் எப்போவே சொல்லிட்டா உங்களுக்கு பல்ப் ஆகிட்டேன்ல, அதனால். சரி ஓகே, உங்களுக்கு இல்லைங்க, எனக்கு தான் பல்ப் ஆகும். ஏன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் நல்ல பர்சன்ஸ். ஸோ உங்களை நான் பல்ப் வாங்க விட மாட்டேன், நான் தான் பல்ப் வாங்குவேன். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன் என் பொண்டாட்டி என் மேலே குறு குறு குருன்னு கோவத்தில் இருக்கிறான். என்னங்க சொல்கிறது, கோயிலுக்கு கூப்பிட்டு வந்தியா இல்லை வீடியோ போட வந்தியான்னு வெறுப்பில் இருக்கிறான். சரி விடுங்க, என்ன பண்ணுறது, பொண்டாட்டினாலே அப்படி தாங்க, சும்மா நொய்யி நொய்யின்னு. சரி இது நமக்கு வேண்டாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்த மாதிரி சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லுங்கள், அடுத்த வீடியோ ஆன் the வே நம்ம நிஷா வந்துட்டுருக்கா.